ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை அணி என்னதான் தோற்றாலும் அவங்கள பார்த்தாலும் ஒரு பயம் இருக்குங்க. ஏன்னா சென்னை அணி எப்போவுமே ஒரு கம்பேக் செமையாக கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க தோத்துட்ருக்காங்க. நாங்கள் போகிற என்னமோ தெரில, திக்குன்னு எங்களை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை அணி பார்த்தா எப்போவுமே எங்கள் அணி வீரர்கள் ஒரு அச்சம் இருக்குங்க. எனக்கும் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி விளையாட போகிற பஞ்சாப் அணி எதிரான போட்டி குறித்து பஞ்சாப் அணி கேப்டன் Shreyas Iyer பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் சென்னை அணி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, Shreyas Iyer அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, சென்னை அணி பார்த்தா உண்மையாக பயமாக தாங்க இருக்குது. அவங்க இப்போ ஃபார்ம் அவுட் இருக்காங்க, ஓகே, திக்குன்னு ஒரு மேட்ச் கம்பேக் கொடுப்பாங்க, அது இந்த மேட்சாக கூட இருக்கலாம். எப்போவுமே சென்னை மும்பை போன்ற அணிகிட்ட விளையாடும் போது கொஞ்சம் யோசிச்சு தான் விளையாடணும். ஏன்னா அவங்க எப்பவுமே ஒரு 5 கோப்பை அடிச்சிருக்காங்க ஆளுக்கு ஆளுக்கு, அதிலே தெரியணும் அவங்களோட குவாலிட்டி. நாங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான மேட்ச், சென்னைக்கு முக்கியமான போட்டி இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. நாங்கள் ப்ரெஷரோடு விளையாடுறோம், அவங்க ப்ரெஷர் இல்லாமல் விளையாடுறாங்க. இதுவே பெரிய அட்வான்டேஜ் தான் சென்னைக்கு. அதுவும் அவங்க கோட்டையில் வீழ்த்தணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நாங்கள் முயற்சிப்போம். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வெற்றி பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட் வின் போட்டி இது. கண்டிப்பாக நாங்கள் எங்கள் ஃபுல் எஃபெக்ட் போட்டு சென்னையை வீழ்த்த நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shreyas Iyer பார்த்தீங்கன்னா தலைவன் கேப்டன் செமையாக பேசியிருக்காருங்க. அதாங்க சிஎஸ்கே பவரு. நாங்கள் ஃபார்மில் இல்லாலும் போட்டி தோத்தாலும் எங்களை வரணும்னா எங்களை ஜெயிக்கணும்னா பயமாக இருக்குன்றாங்க பாருங்கள். அதுதான் நம்ம சென்னை அணியோட பவருன்னு சொல்லலாம். சப்போஸ் இந்த மேட்ச் அடிச்சிட்டோன்னு வச்சுக்கோ, நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம அவுட் ஆஃப் the tournament. ஆனால் பஞ்சாபுக்கு பிளே ஆஃப்ஸுக்கு பொறுத்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக நமக்கு அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க, வெற்றி தேவை. ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா சேப்பாக்கத்தில் டிக்கெட்டே புக் ஆகலையா, சென்னை தோத்துட்டு இருக்கனால டிக்கெட்டு புக் ஆகாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த போட்டி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். சிஎஸ்கே நிலைமையில் இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா போன மேட்ச் ஓகேங்க, ஓரளவுக்கு டீம் செட் ஆயிடுச்சு, நல்லா யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அப்படி இப்படி இருந்துச்சு. இது அப்படியே கண்டினியூ பண்ணி ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கோர் போயிட்டு இன்றைக்கி வெற்றி பெற்றா போதுங்க. அவ்வளோதாங்க. சென்னை அணியான ஜெயிச்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. சென்னை ரசிகர்களுக்கு, நம்பி வர ரசிகர்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரீட் மாதிரி ஏதாச்சும் கொடுத்தா நல்லாயிருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா பஞ்சாப் அணி ஈஸியாக எடுத்துக்க முடியாது, அவங்களும் நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் சைடாக தான் இருக்காங்க. அதனால் அவங்களையும் நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. Shreyas Iyer கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டு, பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்த மேட்ச் எனக்கு கம்பேக் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், பஞ்சாப் வாசஸ் சிஎஸ்கே இன்றைக்கி நைட்டு விளையாட போகிறாங்க, யார் வெற்றி பெறுவாங்க? நம்ம Shreyas Iyer பேசுறது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.